எங்கே எப்போது நிகழ்ந்தது, உயிரிழந்தவர்கள் யார் என்பது குறித்த விவரம் தெரிய வந்ததா?
நிச்சயமாக சென்னை பூந்தமல்லியிலிருந்து ஆவடி செல்லக்கூடிய சாலையில் தான் இந்த கோர விபத்தானது இன்று காலை சுமார் பத்து மணி அளவில் அரங்கேறியுள்ளது. இந்த நிலையில் விபத்து ஏற்படுத்திய காரில் அரசு மருத்துவர் என்ற ஒரு ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டப்பட்டுள்ளது. அந்த காரு அதிவேகமாக ஓட்டி வந்து அவர்களுக்கு எதிராக வந்த இருசக்கர வாகனம் மீது தூக்கி வீசப்பட்டுள்ளது. இது சம்பவ இடத்திலே ஒரு ஆண் ஒருவர், பெண் ஒருவர் சம்பவ இடத்திலே பரிதாபமாக இறந்துள்ளனர். தூக்கி வீசப்பட்டவர்கள் டாடா ஏஸ் வாகனத்தை மோதி தலை அந்த சாலையில் விழுந்துள்ளனர். அந்த டாடா ஏஸ் வாகனம் முழுவதுமாக ரத்தக்கரை படியும் காட்சியும் செய்தியாக பதிகிறது. இது சம்பவத்தை பார்த்தவர்கள் உடனடியாக காவல்துறை கட்டுப்பாடுக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவம் விரைந்து வந்த போக்குவரத்து போலீசார் இறந்த சடலத்தை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து காரை ஓட்டி வந்த நபரை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்தவர் யார் என்ற முழுவதும் இதுவரை தெரியவில்லை. இந்த சம்பவம் இன்று காலை நடந்தால் அந்த சாலை முழுவதும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை அங்கே உள்ளது. விபத்து நடந்த இடத்தில் போலீசார் சம்பவம் பாதிக்கப்பட்ட வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் இன்று காலை நடந்தால் பணி செல்வர் மீது மிக அச்சத்தில் செல்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன். பட்டாபிராம் அருகே அனுமதி இல்லாமல் மருத்துவம் பார்த்து வந்த தனியார் கிளினிக்கிற்கு மாவட்ட மருத்துவத்துறை இணை இயக்குநர் சீல் வைத்தார். சென்னை அருகே பட்டாபிராமில் ஞானம்மாள் என்ற பெண் எம்.